என் இதயத்தில் என்றும் வீற்றிருக்கும் அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, வணக்கம். ஆறுமுகத்தின் ஆரோக்கிய காலை யோகா வணக்கம். வாராவாரம் ஆரவாரம் என்று சொல்லும்படியாக பேசும் கலை வளர்ப்போம் சிவசக்தி யோக சித்தாலயம், காஞ்சிபுரம் ஹெல்த் அண்ட் வெல்த், விடியல் நலமும் வளமும் லியோ ஆகிய முத்தான மூன்று சங்கங்களின் சார்பாக பட்டிமன்றங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. விழிப்புணர்வு பட்டிமன்றங்கள், சாதாரண பட்டிமன்றங்கள் அல்ல, விழிப்புணர்வை உண்டாக்கும் பட்டிமன்றங்கள். வெறும் சிரிப்போடு இருந்து விடாமல் சிந்திக்க வைக்கும் நல்லதொரு பட்டிமன்றம் வாரா வாரம் ஆரவாரமாக நடந்து கொண்டிருப்பது நீங்கள் யாவரும் அறிந்த ஒன்று. அதன் ஒரு கட்டமாக நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஓராம் நாள் இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து மணிக்கு, சரியாக காலை பத்து மணிக்கு ஏகாம்பரநாதர் கோயில் அருகில் அமைந்துள்ள சிவசக்தி யோக சித்தாலயம் நாலுகால் மண்டபம் அருகே சித்தர் அரங்கத்தில் நடைபெற இருக்கிறது. இது ஒரு முக்கியமான தலைப்பு. அறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை ஒட்டி பட்டிமன்றம். தலைப்பு மிக அருமையான தலைப்பு. அறிஞர் அண்ணா அரசியல் புரட்சியின் முகமா, சமூக நீதியின் சின்னமா என்ற தலைப்பிலே நடைபெற இருக்கிறது. நம்முடைய Lions Club P M J F Lion Jeeva அவர்கள் சொல்லின் செல்வர், செம்மொழி வித்தகர், புலவர் ஜீவா அவர்கள் பட்டிமன்றத்தை தொடங்கி வைக்கின்றார். மண்டல தலைவர் இரண்டு, பயிற்சியாளர்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்கக்கூடிய திறன் வாய்ந்த பயிற்சியாளர் எங்கள் மண்டல தலைவர் P M J F Lion Bhagavad Gita அவர்கள், வட்டார தலைவர் ஐந்து உமா சங்கர் அவர்கள் வாழ்த்துரை வழங்க இருக்கிறார்கள். மேலும் எனது ஆருயிர் நண்பர்கள் எம்ஜேஎஃப் லயன் சந்திரமோகன் ஐயா அவர்களும் எம்ஜேஎஃப் லயன் விஷ்ணுராம் ஐயா அவர்களும் மகிழ்வுரை வழங்க இருக்கிறார்கள்.
மேலும் அனைத்து அரிமா சங்கத்து அரிமாக்களையும் அரிமா தங்கங்களையும் பிஎஸ்டி உட்பட தலைவர், செயலாளர், பொருளாளர் உட்பட அனைத்து உறுப்பினர்களையும் இந்த காணொலி வாயிலாக உங்கள் அனைவரையும் அழைக்கின்றேன். வாருங்கள், பட்டிமன்றத்தை பார்த்து கழியுங்கள், கேட்டு கழியுங்கள். நேரில் அழைத்ததாக கருதி நீங்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும். நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டால்தானே இந்த பட்டிமன்றம் சிறப்பாக நடைபெறும். பார்வையாளர் வரிசையிலே அதிகமான கூட்டம் இருந்தால்தான் பேச்சாளருக்கு சுவாரஸ்யமாக பேசுவதற்கு வரும். அந்த பேச்சை ரசிக்கக்கூடிய ரசிகர்கள் இருந்தால்தான் பேச்சாளர்கள் மிக நன்றாக அருமையாக பேச்சாற்றலை உங்களுக்கு தர முடியும். ஆகவேதான் உங்களை அழைக்கின்றேன். வெறும் சிரிப்புக்காக மட்டுமல்ல, சிந்திக்க அழைக்கின்றேன். அறிஞர் அண்ணாவை பற்றி ஓரளவு தெரிந்தவர்கள்தான் பேச்சாளர்களாக இருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையிலே என்னுடைய தந்தையார் அறிஞர் அண்ணாவுடன் டாக்டர் கலைஞர் அவர்களுடன் நாடகத்தில் நடித்தவர் என்பது உங்களில் பலருக்கு தெரிந்திருக்கும், சிலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த அனுபவங்களை என்னுடைய தந்தையார் என்னிடம் சொன்ன சில விஷயங்களை நான் நாளைய தினம் பட்டிமன்றத்திலே சொல்ல இருக்கிறேன். இது போன்ற பல அரிய விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம், புரிந்து கொள்ளலாம். ஆகவே உங்களை மீண்டும் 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 பணிவுடன் அழைக்கிறேன். அரிமா தங்கங்களே, பொதுமக்களே, தாய்மார்களே, மாணவ மணிகளே, பட்டிமன்ற பேச்சை கேட்க வேண்டும் என்ற ஆர்வம் உடையவர்களே, பட்டிமன்றத்தில் கலந்து கொண்டு பேச வேண்டும் என்ற ஆர்வம் உடையவர்களே, எப்படியாவது மேடை பேச்சில் பேச கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உடையவர்களே, வாருங்கள். உங்களை பேசும் கலை அழைக்கிறது. நீங்களும் மேடையில் பேசலாம், சுவாரஸ்யமாக பேசலாம். எப்படி பேசினால் மக்கள் ரசிப்பார்கள் என்று கற்றுக் கொடுக்கும் இடம்தான் பேசும் கலை வளர்ப்போம். பேசும் கலை வளர்ப்போம் நிகழ்வில் பட்டிமன்றத்தில் பேசக்கூடிய பெரும்பாலான பேச்சாளர்கள் பேசும் கலை வளர்ப்போம் மூலமாக வளர்ச்சியடைந்த பேச்சாளர்கள், உருவான பேச்சாளர்கள். அந்த பேச்சாளர்களாக நீங்களும் மாற முடியும். ஆகவே வாருங்கள், பேச்சாளர்களாக மாறுங்கள், மக்களை சுவாரஸ்யப்படுத்துங்கள் என்று மீண்டும் உங்களை அழைத்து தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெற்று நாளை பட்டிமன்றத்தில் சந்திப்போம் என கூறி விடைபெறுகிறேன். மேலும் விவரங்களுக்கு nine three six four three one two six three four seven eight four five seven six one nine one double two என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன்.